ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். தனியாக இருக்கான்னு யோசிக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காக வானத்தையும் பூமியும் படைச்ச சர்வ வல்லமை உள்ள தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென். எப்பொழுதும் கேட்குற உதவியின்படி பிரியமான தேவ பிள்ளைகளை, இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. நீங்கள் பெறுகிற இந்த ஃபெய்த், விசுவாசம், இந்த வசனத்தை கேட்க கேட்க உங்களுக்குள்ள விசுவாசம் வருது இல்லையா, அது எவ்வளோ பெரிய ஆவிக்குரிய கிஃப்ட். அந்த கிஃப்ட்டை அவங்களுக்கும் கொடுங்க. ஆமென்.
ஆமென்.
Now let's go to the word of God.
இன்னைக்கு கர்த்தர் உங்களோட பேசுகிற ஒரு முக்கியமான ரெண்டே காரியம் தான். பெருசா ஆண்டவர் உங்க உங்ககிட்ட எதிர்பார்க்கலங்க. ரெண்டு விஷயத்த இன்றைக்கு கர்த்தர் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறார். நம்பர் ஒன், உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ரெண்டு நாளாகமம் பதினோராம் அதிகாரம் நாலாவது வசனம். இங்க வேதம் சொல்லுகிறது, நீங்கள் போகாமலும் உங்கள் சகோதரரோடு யுத்தம் பண்ணாமலும் அவரவர் தம் தம் வீட்டுக்கு திரும்புங்கள் அப்படின்னு சொல்லி சாலமோனுடைய மகன் ரெகோபெயாம் கிட்ட செமாயா அப்படின்ற ஒரு தேவ மனுஷன் சொன்ன உடனே ரெகோபெயாம் என்ன பண்ணல, பாரு நான் இன்னைக்கு போய் சண்டை போட போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லல. ஆனா வேதம் சொல்லுகிறது, உடனே கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தார். ஆமென். சொல்லுங்க, நான் கீழ்ப்படிவேன், உடனே கீழ்ப்படிவேன்.
நான் கீழ்ப்படிவேன், உடனே கீழ்ப்படிவேன்.
ஆமாங்க, நிறைய பேர் யோசிப்போம், ஆஹ் ஆண்டவர் பேசிட்டாரு, ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு பண்ணலாம் அப்படின்னு யோசிப்போம். பாஸ்டர் அடிக்கடி எங்களுக்கு சொல்லி கொடுத்த விஷயம் என்னன்னா, delay obedience is equal to disobedience. So தாமதமா எந்த காரியத்தையும் கர்த்தருக்கு நீங்க கீழ்ப்படிந்து போகக்கூடாது. உடனே அவர் என்ன சொல்றாரோ உடனே கீழ்ப்படிய ஆரம்பிங்க. சரி, உடனே கீழ்ப்படினதுனால இவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சின்ன நன்மை உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். ரெகோபெயாம் எருசலேமில் வாசமாயிருந்து யூதாவிலே அரணான பட்டணங்களை கட்டினார். கர்த்தர் திரும்பவும் ரெகோபெயாமை கட்டினார். சாலமோன் மூலமாக இடிந்த சில காரியங்களை ரெகோபெயாமுடைய வாழ்க்கையில கர்த்தர் கட்டினார். ஏன் தெரியுமாங்க? அவருடைய ஒரே ஒரு சின்ன கீழ்ப்படிதல். இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தருக்கு கீழ்ப்படியுங்க. கர்த்தர் உங்களோடு கூட தெளிவா பேசுறாரு.
ஆமென்.
எந்த விஷயத்திலையும் கர்த்தருக்கு விரோதமா போகாதீங்க.
எஸ்.
ஆண்டவர் ஜெபிக்க சொல்றாரா, ஜெபம் பண்ணுங்க.
ஆமென்.
சர்ச்சுக்கு போக சொல்றாரா, போங்க.
எஸ்.
உங்க சகோதரரோட சமாதானமா இருக்க சொல்றாரா, சமாதானமா இருங்க. உங்க கணவர், உங்க மனைவி, உங்க பிள்ளைகளோடு சமாதானமா சாந்தமா இருக்க சொல்றாரா, அன்பா இருக்க சொல்றாரா, உடனே கீழ்ப்படிங்க. ஆமென்.
ஆமென்.
கீழ்ப்படியாதது நிமித்தமாக வந்த ஒரே ஒரு சின்ன காரியத்தை காண்பிக்கிறேன். ரெண்டு நாளாகமம் பன்னெண்டு ஒன்பது. அப்படியே எகிப்தின் ராஜாவாகிய சீஷாக் எருசலேமுக்கு விரோதமாய் வந்து கர்த்தருடைய ஆலயத்தின் பொக்கிஷங்களையும் ராஜாவுடைய அரண்மனை பொக்கிஷங்களையும் சாலமோன் செய்வித்த பொன் பரிசைகள் ஆகிய சகலத்தையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டான். கர்த்தருக்கு ரெகோபெயாம் அடுத்த அதிகாரத்திலே கீழ்ப்படியாம போனார். முதல் வசனம் சொல்லுது, வேதம் சொல்லுகிறது, ரெகோபெயாம் ராஜ்யத்தை திடப்படுத்தி தன்னை பலப்படுத்தி கொண்ட பின் அவனும் அவனோட இஸ்ரவேலர் அனைவரும் கர்த்தருடைய நியாய பிரமாணத்தை விட்டு விட்டார்கள். கர்த்தருக்கு டிஸ்ஒபே பண்ணின உடனே, கர்த்தருக்கு கீழ்ப்படியாம போன உடனே சந்ததி சந்ததியாய் அவங்க சேர்த்தி வைத்திருந்த பொன் ஆபரணங்கள், அந்த பரிசைகள் எல்லாம் யாரோ வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. எகிப்து கிட்ட இருந்து எப்படி ஒரே இரவுல மொத்த வர்த்தக லாபத்தையும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் எடுத்து கொடுத்தாரோ, அதே போல டிஸ்ஒபீடியன்ட் மூலமாக பிசாசு இஸ்ரவேல் கிட்ட இருக்கிற சகல நன்மைகளையும் எகிப்துக்கு தள்ளிடுச்சு. இன்னைக்கு நான் சொல்றேன், உங்ககிட்ட இருக்கிற சில நன்மைகள் பட்டு பட்டு பட்டுன்னு ஏதோ ஒரு விஷயத்துல கீழே போகுதா, ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுடைய நன்மைகள் ஸ்டாப் ஆயிருக்கா, ஆர்டர் ஸ்டாப் ஆயிருக்கா, இல்ல சூழ்நிலைகள் எல்லாம் எதிர்மாறா நடக்குதா, யோசிச்சு பாருங்க.
ம்.
எதுல நீங்க கர்த்தருக்கு கீழ்ப்படியாம போனீங்க? இன்னைக்கு கீழ்ப்படிய ஆரம்பிங்க.
ஆமென்.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
ஆமென்.
ஆமென்.
பிரியமான தேவ பிள்ளைகளே, கீழ்ப்படிதல் உங்க வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவதற்கு உதவி செய்யும். ஆமென்.
ஆமென்.
நிறைய நேரத்துல தேவ பிள்ளைங்க கேட்பாங்க, எதுக்கு பாஸ்டர் கீழ்ப்படிகிறது, எப்படி கர்த்தருக்கு கீழ்ப்படிகிறது, எதுக்கு கீழ்ப்படியணும்னா, ஃபர்ஸ்ட் ஆண்டவரோட இருக்கிற உறவுல இருங்க. கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவங்க ஒழுங்கா ஜெபம் பண்ணுவாங்க, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவங்க ஒழுங்கா பைபிள் வாசிப்பாங்க, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவங்க ஒழுங்கா சபைக்கு போய் தேவனுடைய பிரசன்னத்தையும் வசனத்திலையும் அவங்க தங்களையே இன்வால்வ் பண்ணி கொள்வாங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம். இரண்டாவதாக கர்த்தருடைய வழி நடத்தலுக்கு கீழ்ப்படியும். ஆவியானவர்கிட்ட ஜெபம், அதுக்கு தான் ஜெப வாழ்க்கை.
ஆமென்.
ஆண்டவர் என்னை வழி நடத்துங்கப்பா, என் குடும்பத்தை வழி நடத்த ஞானத்தை தாங்க, என் பிஸ்னஸை வழி நடத்த ஞானத்தை தாங்க. இப்படி நீங்க அர்ப்பணிக்கிறீங்களே, இப்படி ஜெபிக்கிறீங்களே, இப்படி ஜெபம் பண்ணோன்னா கர்த்தர் உங்களை நடத்துவார். ஒருவேளை கனவுல பேசுவார், இல்லாட்டி பைபிள் வசனங்கள் மூலியமா பேசுவார், இல்லாட்டி எங்களை மாதிரி பாஸ்டர்ஸ் மூலியமா பிரசங்கங்கள்ல பேசுவார். அப்படி கர்த்தர் பேசும்போது உடனே அவர் சொல்றதை நீங்க செய்யும் பொழுது அதுதான் ஒபீடியன்ஸ். கமெண்ட் பண்ணுங்க, I will obey to God.
Amen. I will obey to God.
ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சிட்டீங்கன்னா நான் சொல்றேன், இந்த தேசத்தின் நன்மைகள் நீங்க என்ன பண்ணுவீங்க?
கீழ்ப்படியும் ஆண்டவரே,
புசிப்பீர்கள்.
புசிப்பீர்கள்.
ஜெபிக்கலாமா?
ஆமென்.
கர்த்தாவே, யாரெல்லாம் இன்னைக்கு ஆண்டவரே ஏன்பா என் வாழ்க்கை நான் அடுத்த லெவல் போலன்னு கண்ணீரோடு இருக்காங்களோ, கவலைகளோடு இருக்காங்களோ, இன்னைக்கு ஏற்ற வார்த்தையை அவங்களோட கூட பேசியிருக்கிறீங்க. எஸ், எங்களுக்கு தேவை ஒரே ஒரு காரியம், நாங்க உமக்கு கீழ்ப்படியணும்ப்பா.
ஆமென். நான் உமக்கு கீழ்ப்படியணும் ஆண்டவரே.
கீழ்ப்படியாத குணம் எங்களை விட்டு விலகட்டும். கீழ்ப்படிய வேண்டும் என்றால் ஆண்டவரே நாங்க ஜெபிக்கணும். கீழ்ப்படுகிறவர்கள் வேதத்தை வாசிப்பார்கள், கீழ்ப்படுகிறவர்கள் தேவாலயத்துக்கு செல்வார்கள், கீழ்ப்படுகிறவர்கள் ஜெபத்தின் மூலியமா ஆண்டவர்கிட்ட வழி நடத்துதலை கேட்பார்கள். ஆமாப்பா, இன்னைக்கு ஆண்டவரே என் ஜனங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறேன். எந்தெந்த காரியத்துல அவர்களை நீ வழி நடத்தணும் விரும்புறீங்களோ அவர்கள் அதை புரிந்து கொள்ளவும் அந்த வழியிலே அவர்கள் நடக்கவும் கர்த்தர் கிருபை தாங்கன்னு ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
கர்த்தர் அவங்களை கண்களை திறந்துருங்க, காதுகளை திறந்துருங்க, நீங்க நடத்துகிற வழியில அவங்க புரிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்கன்னு ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஆமென்.
இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.
பிரியமானவர்களே, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மேல் படிகளை கொண்டு வரும். ஆமென். You are blessed.
Amen. You're blessed.
Bye. நாளை காலை பதினொன்றரை மணிக்கு சிட்டி சர்ச்சில் விடுதலை ஜெபம் இருக்கு. இணைந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.